வந்த இடத்துல ஒன்று பிடிச்சிட்டேன்.
என்னாச்சு? இங்க எப்படி இருக்கு?
அது அவ்வளோதான்.
தங்கச்சி விதவை ஆயிட்டாளா?
ஹே, அந்த அவ்வளோதான் இல்லை,
வேற என்ன?
நானும் உள்ள போய் பார்த்துட்டு வரட்டுமா?
வேண்டாம்மா, இந்த நிலைமையெல்லாம் அவனை நீ பார்க்க வேண்டாம்.
வணக்கங்க.
Morning. There is something very important. That's why I called you.
அதாவது அந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்ட போது கிட்னில தான் பிளட் க்ளோட் ஆயிருந்தது. ஆக்சிடென்ட் நடந்த அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா ஒருவேளை ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனா இந்த ஸ்டேஜ்ல கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனை தவிர வேற வழியே இல்லை. நீங்க சீக்கிரமா ஒரு ஏபி நெகட்டிவ் டோனரை கண்டுபிடிங்க.
பலராம அண்ணன் கிட்னிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால அது வைக்க முடியாது. ராகுலோட அம்மாவுடைய பிளட் குரூப்னா அது ஏ பாசிட்டிவ்மா. அவங்க ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க.
என்னோடது ஏ பாசிட்டிவ் தான்.
நான் பாசிட்டிவ் தான். ஓ பாசிட்டிவ். சத்தியமா?
என்னோடது ஏபி நெகட்டிவ்.
நான் அன்னைக்கு பார்த்தப்ப நினைச்சேன்.
ஸ்கூல் படிக்கும்போது அதான் இருந்தது, இப்போ மாறிடுச்சு.
ஆமாம், ஹை ஸ்கூலில் மாறிடும் பிளட்டு.
இல்லை.
கட்டாயப்படுத்துறதுக்கு நாங்கள் கிண்டரோட யாரும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் கிண்டரால் மட்டும் காப்பாற்ற முடிகிற அந்த ஜீவன் தான் உள்ளே படுத்துட்டு இருக்கு.
என்னோட ரெண்டாவது மகன் மாதிரி நினைச்ச ஒன்று கேட்குறேன். இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் கை நீட்டி கேட்டதில்லை. கிண்டருக்கு நாங்கள் படுற அவஸ்தை என்னன்னு தெரியும். இதுக்கு மேலே எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியாது.
Don't worry, his kidney is perfectly matching.
Kidney வரைக்கும் மேட்ச்னு டாக்டர் சொல்றாரு.
ரொம்ப நன்றிங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். டாக்டர் போயிட்டாங்க.
எனக்கு என் அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கணும் போல இருக்கு. நான் போயிட்டு வந்துருவா?
அதெல்லாம் தேவையில்லைப்பா.
எதுக்கு?
அதெல்லாம் பாப்பா ரெடி பண்ணிட்டா. ம்.
ஏய் ஹலோ, என்ன சொன்னாலும் இந்த பொண்ணு ரெடி பண்ணிடுச்சு பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். அவ்வளோ ஈஸியாக பண்ணுற விஷயம் இல்லை இதெல்லாம். ஆ,
பின்ன
எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா வேணும்.
50 லட்சமா?
ஆமாம், அப்புறம் ஏபி நெகட்டிவ் பிளட்டே தான் வேணும்ல, இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
தரேன். ஊருக்கு போனால் தான் காசு தர முடியும்.
என்னடி பைத்தியமா?
சர்ஜரி சீக்கிரம் பண்ணணும் தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன சொன்னாலும் விட மாட்டா போல இருக்கு.